AK ஒரு ரெட் டிராகன்.
நம்ம தல படத்தோட குட் பேட் அக்லி GBU, அதாவது அந்த டீசர் வந்து வெளியா இருந்துச்சுங்க. அந்த இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஜித் படத்துல, தல படத்துல, ஏகே படத்துல எதுவுமே வந்து அதிகமா வெளியே அனௌன்ஸ்மெண்ட் விட மாட்டாங்க, அப்டேட் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபேன் பாய் சம்பவம், நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அந்த படத்தோட டேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஜித் ஃபேனுங்க, அதாவது தல ஃபேன், தலை சொல்லக்கூடாது ஏகே ஃபேனுங்க. நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஏகே அப்படிங்கிற வேர்டு வந்து எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோஸ்ல வந்து டார்க் அப்படின்னு சொல்லி வரும், அதுல ஏகே அப்படிங்கறது வந்து நல்லா ஹைலைட் பண்ணி காட்டி இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஏகே அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் வந்து அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த கார்ல வரட்டும் எல்லா இடத்துலயும் ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. த்ரிஷா இன்ட்ரோ பண்றதுக்கு இவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் டைப் வீடியோ மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏகே ஒரு வீடியோ மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சில கிளிம்ஸ் வந்து கிளிம்ஸா விட்டுட்டே இருந்திருக்காங்க. அப்டேட் வந்து நமக்கு வந்துகிட்டே இருந்திருக்கு. வாங்க இப்ப டீசர் பத்தி பேசுவோங்க. இந்த டீசர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்து ஒரு வால் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டார்டிங்ல ஒரு பிளட் வர மாதிரியான ஒரு சீன் இருந்திருக்கும். அது பார்த்தா ஒரு கொடூரமா இருக்க மாதிரி இருக்கும். அந்த சீன் வேற எதுவும் இல்லைங்க, ஒரு டேட்டோ போடுற சீன். அந்த டேட்டோ போடுற சீனை தான் வந்து பயங்கர ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு பயங்கர டெரிஃபிக்கா வந்து கொடுத்துருப்பாரு. அதுக்கு அடுத்துல வர சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வாழை வந்து நம்ம ஏகே கையில கொடுக்குற மாதிரியான ஒரு சீன் வந்து கொடுத்துருப்பாங்க. வேற ஒருத்தர் நம்ம ஏகேக்கு ஒரு வாள் கொடுக்குற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல்ல வந்து ஒருத்தருக்கு அடுத்து தலைமுறையா வரவங்களுக்கு அவங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த கட்சியை எடுத்து நடத்துன்னு சொல்லிட்டு ஒரு வாள் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சீனா தான் இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த கேங்ஸ்டர் மூவிஸ் எல்லாம் வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குன்னு ஒரு பொருள் இருக்கும். அந்த பொருள் வந்து அவங்க யூஸ் பண்ற பொருளா இருந்திருக்கும் ரெகுலரா. அந்த பொருளை இன்னொருத்தவங்கள்ட்ட கை மாத்துறது, அந்த மாத்துறாங்கன்னா அவங்க அந்த தலைமை பொறுப்புல இருக்கிற மாதிரியான ஒரு சீன் கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி அந்த வால் சீன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரீசெண்டா இதுல நிறைய ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சுங்க. த காப் த டெவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி வந்து இருக்கு. அந்த மூவி வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. அந்த இதுல எல்லாம் பயங்கர இதா இந்த வால் வச்சு இந்த மாதிரி கொடுக்கறது, இந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வந்து வருமா, அந்த சீன்ஸ்க்காக இந்த மூவிஸ் அந்த ரெஃபரன்ஸ்ல வந்த மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. விடாமுயற்சியில படம் காப்பியா இருக்கு, காப்பி பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கான்ட்ரவர்சி எல்லாம் போயிட்டு இருந்துச்சுங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா டைட்டிலே காப்பியா இருக்கு, இதுல படம் தான்டா காப்பியா இருக்கு, டைட்டில் விடாமுயற்சின்னு அது கூட ஒரிஜினலா வச்சிருந்திருக்காங்க. இதுல பார்த்தா வந்து டைட்டிலே காப்பி தான் அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்குள்ள போய் பார்த்தோம்னா தான் தெரியுது படமே வந்து வேற லெவல்ல இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. எந்த இதுலயும் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியலைங்க. ஒரு டீசரை வச்சு நம்மளால ஒரு இதுக்கவே முடியல. ஒரு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இது ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு ஃபேன் பை சம்பவமா இந்த டீசர் ஃபுல்லாவே நம்ம ஏகே மட்டும்தான் இருப்பாரு. ஒவ்வொரு கெட்டப்ல வந்து வருவாரு. இதுல ஒரு ஸ்பெஷல் கெட்டப்ல ஒரு கெட்டப்ல இருக்காருங்க. அந்த கெட்டப்ல வந்து ஒரு 2 செகண்ட் ஃப்ரேம் வச்சுட்டு உடனே எடுத்துடுறாங்க. நமக்கு டக்குன்னு பார்க்கும்போது ஒரு பழைய நம்ம ஏகேவை பார்த்துட்டு திரும்ப வந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நமக்கு கொடுக்குதுங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபீல்ல தான் அவரை வந்து காட்டியிருந்திருப்பாங்க. அந்த காலர்லாம் அப்படி எடுத்துட்டு நிக்கிற மாதிரியான ஒரு சீன் வந்து ஒரு வேற லெவல்ல இருக்குங்க. தரமா அந்த இதுல வந்திருப்பாங்க.
அந்த அடுத்த ஃப்ரேம்ல வந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த லியோ அந்த செட்ல இருக்கும் பாத்தீங்களா, மார்க் ஆண்டனி, அதாவது ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து மார்க் ஆண்டனி விஷால் மூவி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எடுத்துருப்பாரு. அந்த மார்க் ஆண்டனி செட்டு மாதிரியே இருந்திருக்கும். அந்த இதுல இப்படி போற மாதிரி லியோ படத்துல ஒரு சீன் வந்து இந்த மேல இருந்து வச்சிருந்திருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான சீனை விட இது பயங்கரமான ஒரு சீனா இருக்கும். இதுல பில்லா படத்திலேயே வந்து இந்த மாதிரியான ஒரு மீட்டிங் அப்ப ஒரு சீன் வந்து கொண்டு போற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி இதுக்கு வேற லெவல்ல அடுத்த ஸ்டேஜான ஒரு இது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தாங்க இதை வந்து காட்டியிருந்திருப்பாங்க. அந்த பிரேமை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டர்ஸ் மீட்டிங் நடக்குது. அந்த கேங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தலைவர் நம்ம ஏகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏகே வந்து ஒரு ரெட் டிராகன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம சாதாரணமா லயன் இதெல்லாம் தாண்டி அவர் ஒரு பெரிய டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்ட ரூல்ஸே அவர் மீறி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம சலார் மூவில பாத்தீங்கன்னா நம்ம இவரு இருக்கா இல்லைங்களா, அந்த பிரபாஸ், அவர் வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருப்பாரு. அந்த ரூல்ஸ் அவரே பிரேக் பண்ணி வெளியே வந்திருப்பாரு. அந்த அதுக்காக அந்த மாதிரியான ஒரு ஜானர் மாதிரிதான் இது இருக்கு. இவர் ஒரு ரூல் செட் பண்ணிருப்பாரு, அதுல இருந்து வெளியே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான் இருக்கு. இவர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ரூல் செட் பண்ணி ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை இவர் தான் பண்ணியிருப்பாரு. அதே ஆனா இவரே ஒரு சூழ்நிலைக்காக தாண்டி வந்துட்டாருங்கிற மாதிரிதான் இருக்கும். இவங்கள ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் எதுவுமே வைக்கலைங்க. ஃபேமிலி இருக்கிற மாதிரிலாம் எதுவும் காட்டல, இவங்களை மட்டும் தான் காட்டியிருந்திருக்காங்க. த்ரிஷா இவங்களையுமே வந்து ஒரு பார்க்கிற மாதிரியான ஒரு சீன் மட்டும் தான் வச்சிருந்திருப்பாங்க. பெருசா அவங்களாம் எதுவும் காட்டல. ஃபுல்லாவே வந்து ஒரு கேங்ஸ்டர் மூவியா தான் இருக்க போது, ஒரு பில்லாவோட மங்காத்தாவோட அடுத்த லெவலா தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு நமக்கு நல்லாவே ஒரு தெரிய வருதுங்க. பொதுவாகவே நம்ம ஏகே படத்துல வந்து பாத்தீங்கன்னா வி அப்படிங்கிறது வந்து ஒரு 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 சிமிலரான ஒரு விஷயமாவே இருக்குங்க. அந்த டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா வில ஸ்டார்ட் ஆகும், விடாமுயற்சி. அந்த பின்னாடி வந்து துணிவு மட்டும்தான் வேற வேற டைட்டில் வந்திருக்கும். மத்தபடி பாத்தீங்கன்னா அந்த வி இதுலயே வந்திருக்கும். வியாழக்கிழமையில தான் ஒரு தலையோட இது எல்லாமே ரிலீஸ் பண்ணுவாங்க படத்தை. எல்லா படமுமே வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா தலை எப்பயுமே வந்து வியாழக்கிழமை ரிலீஸ் பண்ணுவாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு சாய்பாபா பக்தருங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த நாள்ல தான் அவர் வந்து ஒரு மூவி ரிலீஸ் பண்ணுவாரு. அப்டேட் எல்லாமே வந்து அந்த நாள்ல தான் கொண்டு வந்துருவாரு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகி தான் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த வி அப்படிங்கிறத விட்டுட்டு குட் பேட் அக்லின்னு சொல்லிட்டு டைட்டில் ஃபுல்லாவே வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன்டே கொடுத்துட்டாராம். இவர் தலை, நம்ம தலை வந்து கொடுத்திருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த படம் எப்படி கமிட் ஆனாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி த்ரிஷால்னா நயன்தாரா படம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்ததுங்க, ஜிவி பிரகாஷ் வச்சு. இந்த படம் எடுத்ததுக்கு அப்புறம் இவர் வந்து ஒரு கில்மா பட டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் வந்து ஒரு பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கலாய்க்க ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம ஏ கேட்ட போயிட்டு கேட்டு இருக்காரு. இவர் போயிட்டு பட வாய்ப்பு வந்து கேட்டிருக்காரு. நீ போயிட்டு நேர்கொண்ட பார்வையில வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்திருக்காரு. அப்பயே வந்து கேட்டு இருந்திருக்காரு, நீ போயிட்டு இதை முடிச்சுட்டு இந்த பிரேம் ஒன்ட்ட இல்லாம இதுக்கு ஒரு பெரிய படம் உனக்கு ஹிட் கொடுத்துட்டு நீ என்கிட்ட வா, கண்டிப்பா நம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து நம்ம ஏகே வந்து சொல்லியிருந்திருக்காரு. இவர் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம மார்க் ஆண்டனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை எடுத்து பயங்கர ஹிட் கொடுத்துட்டாருங்க விஷால வச்சு. இவர் விஷால் வச்சு எடுக்க போறோம்னு அஜித் சொல்லியிருக்காரு. அஜித் போயிட்டு உடனே பேசு, அவர் விஷால்கிட்ட பேசி ஒரு கமிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி மோட்டிவேட் பண்ணி அனுப்பிச்சு விட்டு இருந்திருக்காரு. இவர் பெரிய லெவல் ஹிட் மார்க் ஆண்டனி வச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் இவருக்கு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சதுங்க. அடுத்து உடனே இவர் வந்து இந்த படத்துக்கு வந்து சைன் பண்ணியிருக்காரு. சைன் பண்ணி தாங்க இதுல இருந்து தாங்க வந்து இருந்திருக்காங்க. இந்த டைட்டில் எல்லாத்தையுமே வந்து டோட்டலா ஆதிக் ரவிச்சந்திரன்ட்டே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுத்து நீயே எடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஃபேன் பை சம்பவமா வேற லெவல்ல பண்ண போறாரு. இந்த மூவி வந்து பாத்தீங்கன்னா அஜித் ஜானர்ல நடிச்ச மாதிரியே இருக்கவே கூடாது. இது ஒரு இந்த மூவி தான் வந்து அஜித்துக்கு வந்து ஒரு பெரிய லெவல் கொடுத்த மூவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவல்ல தான் இவர் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த படத்துக்கு வந்து பயங்கர ஹைப் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.